எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
பிரவீன் சார், என்னாச்சு? அனிதா மேமா போய் பார்த்துட்டு வந்தீங்களா? ஆ, எப்படி நடந்துட்டு இருக்கு ப்ராஜெக்ட்? முடிச்சிட முடியும் தானே? ஆக்சுவலாக பிரகாஷ், நாம தான் அந்த பார்ட் எடுத்திருந்திருக்கணும். Because this is our project. ஆனால் இருக்கிறதுலே டஃபஸ்ட் பார்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு டைம் எடுக்கும் தானே. இப்போ நம்மக்கிட்ட இருந்த எரரை ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணிட்டோம். பட் நாம் அவங்க கிட்ட கொடுத்த பார்ட்டில் தான் மேஜர் எரர் இருக்கு. ஸோ அவங்களுக்கு டைம் எடுக்கும்ல. போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆனால் இன்னும் ஒர்க் அவங்க முடிக்கல. என்ன நடக்கும்னே தெரியல பிரகாஷ். ஒரே டென்ஷனாக இருக்கு.
என்ன சார் சொல்கிறீங்க? இப்போவே டைம் டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னும் டூ ஹவர்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டை முடித்து நம்ம சப்மிட் பண்ணி தான் ஆகணும். ச்சே, எப்படி இவ்வளோ பெரிய எரர் வந்துச்சுன்னு இன்னுமே தெரியல சார். யார் பண்ணாங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பாவம் சார், அவங்க அவங்க டீம் ப்ராஜெக்ட்டும் அவங்களுக்கு சப்மிஷன் டேட் நெருங்கிட்டு இருக்கு. நாம் ஹெல்ப் கேட்டோன்னு பண்ணாங்க. இருக்கிறதுல பெரிய எரர் இருக்க பார்ட்டை அவங்களுக்கு வேற கொடுத்துருக்கோம். எனக்கு தெரியல சார். நானே மார்னிங் எயிட் ஓ கிளாக்கே ஆஃபீஸ் வந்தேன் சார். ஆனால் அவங்க அதுக்கு முன்னாடி இருந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. போய் கேட்டதுக்கு செவன் ஓ கிளாக்கே ஹோல் டீமும் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. நேற்றும் செவன் தேர்ட்டி வரையும் ஒர்க் பண்ணிட்டு தான் சார் எல்லாருமே வீட்டுக்கு போயிருக்காங்க. நம்மளை விட இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க தான் சார் நிறைய உழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, நமக்கு இருக்க பார்ட்டை நம்ம முடிச்சிட்டோம். அதுவும் நாமளும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அந்த அளவு பண்ணல சார். இப்போ நம்ம என்ன சார் பண்ணுறது?
Yes Jenny, I understood. But நமக்காக இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்ணுறாங்கன்னா ரியலி அவங்க கிரேட் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது? நம்ம டீமால் கண்டிப்பாக அந்த பார்ட்டை எரர் ரெக்டிஃபை பண்ணவே முடியாது. பட் அனிதா டீமால முடியும். ஏன்னா அனிதா ரொம்ப இன்டெலிஜென்ட்னு நமக்கு தெரியும்ல. அவங்க கண்டிப்பாக அதை சால்வ் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையோட தானே கொடுத்துருக்கோம். பார்க்கலாம், எல்லாம் நல்லதே நடக்கணும்னு நினைக்க வேண்டியதுதான். சார், அப்போ உங்களுக்கு விஷயம் தெரியாதா? எதை பற்றி கேட்குறீங்க சார்? அனிதாக்கு next week Friday marriage sir. அதனால தான் அவங்க லீவ்ல போகிறாங்க. இப்போ அவங்க ப்ராஜெக்டை முடிச்சிருக்கணும். ஆனால் இப்போ நம்ம ப்ராஜெக்ட்ல இழுத்து போட்டு இப்போ அவங்க அதையும் பண்ணிட்டு பாவம் சார், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க தான். என்ன சொல்றீங்க பிரகாஷ்? மேரேஜா? பட் எந்த இன்ஃபர்மேஷனுமே வரல. ம், ஆமாம் சார், அவங்க யாரையுமே இன்வைட் பண்ணல. மேபி சின்னதாக வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல சார். ரிலேஷன்ஸ் மட்டும் இருந்திருக்கலாம். அதனால கூட இன்வைட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ம் ஓகே, அப்போ கண்டிப்பாக பார்க்கலாம். அவங்க ப்ராஜெக்ட்க்கு ஏதாச்சும் ஹெல்ப்னா கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஓகேவா? Okay sir. என்னது இது, நெக்ஸ்ட் வீக்கே மேரேஜா? ச்சே, யாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்காம இருந்திருக்கா. நான் கூட மேரேஜ் எப்படியும் two to three months time இருக்கும், பொறுமையா பார்த்துக்கலான்னு பார்த்தா கண்டிப்பா அதுக்குள்ள மேரேஜ்னா என்ன பண்றது?
Praveen. Yes sir. என்ன பிரவீன், ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சா? ஆல்ரெடி டைம் டூ ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. இன்னும் டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. முடிஞ்சதா இல்லையா? சார், ஆக்சுவலா அந்த ப்ராஜெக்ட்ல நாங்கள் எடுத்துக்கிட்ட பார்ட்டான ஒர்க் நாங்கள் முடிச்சிட்டோம் சார். பட் அனிதா டீம் கிட்ட கொடுத்த பார்ட் இன்னும் ஒர்க் முடிக்கலையா? இப்போதான் சார் கேட்டுட்டு வந்தேன். வாட் பிரவீன்? இதுக்கு தான் பிரவீன் நான் அங்கேயே சொன்னேன், அனிதாவால எதுவுமே முடியாது. அவங்க டீமுக்கு அவங்கள நம்பி எதுக்கு இந்த இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டான மேஜர் ஒர்க் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க? ச்சே, எனக்கு தெரியும் அப்பவே அனிதாவால ஒண்ணுமே முடியாது. அவகிட்ட போய் கொடுத்துருக்கீங்களே. இப்போ இந்த ப்ராஜெக்ட் லாஸ் ஆச்சுன்னா அவளை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. உங்களால முடிக்க முடியலன்னு உங்க டீமை தான் தப்பு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது புரியுதா இல்லையா? சார் என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே தெரியும், நான் ஒர்க்கை டிவைட் பண்றப்பவே அந்த பார்ட்டை நாங்க வச்சுக்கிறோம், இந்த பார்ட்டை அவங்களுக்கு கொடுக்கலான்னு நான் சொன்னேன். ஆனா நீங்க என்ன சார் சொன்னீங்க? அனிதா கிட்ட தள்ளி விடுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அனிதா தான் எல்லாம் பண்ணுவாங்கன்னு எல்லாரும் பெருமையா சொல்றாங்கல்ல, அனிதாவே பண்ணட்டும் நீங்க தானே சார் சொன்னீங்க. உங்களை நம்பி தான் சார் அவங்க கிட்ட கொடுத்தேன். அனிதா இதுல முடிக்க முடியலனாலும் அவங்க மிஸ்டேக் எதுவுமே கிடையாது சார். இது முழுக்க முழுக்க எங்க டீமோட மிஸ்டேக். எங்க டீம்ல நடந்தவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் இர்ரெஸ்பான்சிபிலிட்டிஸால இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. எதுக்கு சார் நீங்க அவங்கள தப்பா பேசிட்டு இருக்கீங்க? அவங்க இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்றதே பெரிய விஷயம் சார். அதுவும் அவங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் மேரேஜ் இருந்தாலும் அவங்க ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட்னு எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பொண்ணை தப்பா பேசாதீங்க சார். என்ன பிரவீன், வர வர அனிதாக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன என்ன பிரவீன், அவங்களுக்கு மேரேஜ்னா அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? மேரேஜ்க்கு தான் டென் டேஸ் லீவ் எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்காகலாம் எதுவும் பண்ண முடியாது, புரியுதா? இங்க ஒன்றும் சும்மா யாரும் சம்பளம் கொடுக்கல. அந்த பத்து நாள் லீவ் எடுக்கிறாங்கல்ல, அதுக்கான மொத்த வேலையும் செஞ்சுட்டு அதுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு போட்டோம். அதுக்காக தான் மேஜர் பார்ட்டை அவங்களுக்கு கொடுக்க சொன்னேன். அவங்க வாங்குற சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி வேலை பார்த்து தான் ஆகணும், பார்க்கணும் பிரவீன். சும்மா யாருக்கும் இங்க சம்பளம் கொடுக்கல. அவங்க கம்பெனியா என்ன சும்மா வந்து வெட்டியா உட்காந்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போறதுக்கு? நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க சார். ஸ்டாப் it Praveen, நான் இந்த கம்பெனியோட மேனேஜர். என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. உங்க கிட்ட என்ன கொஷின் கேட்குறனோ அதுக்கான ஆன்சர் சொன்னா மட்டும் போதும். எனக்கு அட்வைஸ் பண்ற வேலைலாம் நீங்க வச்சுக்காதீங்க. யாருக்கு எந்த ஒர்க்கை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். நான் சொல்ற பார்ட்டை மட்டும்தானே நீங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப கஷ்டம்னு தெரிஞ்சுதான் அதை அவங்க கிட்ட கொடுத்துருக்கேன். வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்கட்டும். நீங்க ஒன்றும் அவங்களுக்காக வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது, புரியுதா? அனிதா, நீங்க எனக்கு அலவுட் பண்ண ஒர்க் அப்புறம் நம்ம டீம்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்த ஒர்க் எல்லாமே கோ த்ரூ பண்ணிட்டேன். எல்லாமே பர்ஃபெக்டாக அவுட்புட் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? முடிக்க முடிஞ்சதா?
இல்லை அஸ்வின், அதான் நானும் பார்த்துட்டே இருக்கேன். டைம் வேற ஆயிட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே படபடன்னு இருக்கு அஸ்வின். அவர்கிட்ட என்னென்னு சொல்லுவேன் நான்?
அனிதா, கூல் கூல். காலையில இருந்து உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்காம வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சாப்பாடு தண்ணி எதுவுமே குடிக்காம வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க செய்யற ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. பொறுமையா பண்ணுங்க. இன்னும் one and half hours time இருக்கு. அதுக்குள்ள கண்டிப்பா முடிக்க முடியும் அனிதா. Be cool.
இல்லை அஸ்வின், எனக்கு என்னால் முடியல. இது எங்கே எரர் இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அஸ்வின். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், எல்லா மெத்தடும் ட்ரை பண்ணிட்டேன் அஸ்வின். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஒன்றும் இல்லை அனிதா, கண்டிப்பா முடியும். கூல், ரிலாக்ஸா பண்ணுங்க. உங்களுக்கே கண்டிப்பா ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ம்
ஓகே, அதுக்குள்ள நான் இந்த பார்ட்ஸ் எல்லாமே போர்ட்டல் அப்லோட் பண்ணிடுறேன்.
ஆ ஓகே அஸ்வின், கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கல்ல? ஒரு சின்ன எரர் கூட இருக்கக்கூடாது அஸ்வின். எல்லாம் பர்ஃபெக்ட் தானே?
ஆமா அனிதா, நான் த்ரீ டைம்ஸ் க்ரோ த்ரூ பண்ணிட்டேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் தைரியமா அப்லோட் பண்றேன்.
ஓகே அஸ்வின். அப்பா, உடம்பெல்லாம் ஒரே வலி வசந்தி. எப்படியோ இன்னைக்கு வீட்டு வேலை முடிஞ்சிருச்சு. நாளைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பலகாரம் போட்டு வைக்கலாமா? நாளைக்கு கொஞ்சம் வரியா வசந்தி? இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கணுமாக்கா? நம்ம அனிதாக்கு கல்யாணத்துக்கு செய்யறதுக்கு நான் வராமல் இருப்பேனா? நீங்கள் முன்னாடியே கூப்பிட்டுருக்கலாம்க்கா, நான் வந்திருப்பேன்ல. பாவம், நீங்கள் ரெண்டே பேரே வீட்டு வேலை ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் வேலை மட்டும்தான் இருந்திருக்கு. ம் சரிங்கக்கா. நாளைக்கு என்னென்னக்கா பலகாரம் போடலான்னு இருக்கீங்க? வசந்தி, எப்படியும் மண்டபத்திலேயே ஸ்வீட்டெல்லாம் பண்ணுவாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம பிள்ளைய பார்க்கறதுக்கு எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷனு அந்த மாதிரிலாம் இருக்குல்லம்மா. இந்த ஊரில் இருக்கவங்க அப்பப்போ கல்யாண வீடுங்கிறனால வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கையில் வந்து சும்மா வெறுங்கையோடு அனுப்ப முடியுமா? அதான் ஸ்வீட் ஏதாச்சும் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அதனால தான்மா வீட்லேயே கொஞ்சம் லட்டும் மைசூர் பாக்கும் பண்ணலாமான்னு ஒரு யோசனை. நீ என்னம்மா சொல்கிற? நல்ல ஐடியா தான்க்கா. கண்டிப்பாக வீட்டுக்கு வரவங்களுக்கு வெறும் கையோடு அனுப்ப முடியாது. நம்ம கடையில் போய் ஸ்வீட்டை வாங்கி கொடுக்குறோன்னா அதே ஒரு செலவு வந்துரும்க்கா. வீட்டிலே போட்டு வைக்கிறது நல்லது தான். ஆனால் மைசூர் பாக்கெல்லாம் நெய் பயங்கரமாக செலவாகுமேக்கா. என்ன பண்ண போகிற? இல்லைம்மா, வெளியில் காசு கொடுத்துலாம் நம்ம நெய் வாங்க தேவையில்ல. நீ கொடுக்குற பால் தான் எவ்வளோ திக்கான பால்னு எனக்கு தெரியாதா? அதில் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேம்மா. அது காசுனா ஒரு ரெண்டு லிட்டர் நெய்யாச்சும் வரும். அந்தளவு வெண்ணெய் சேர்த்தி வச்சுருக்கேன், அதுவே போதும்மா. அதுக்கு அதுக்கு எந்த அளவு நம்ம மைசூர் பாக்கு பண்ண முடியுதோ அவ்வளோ மட்டும் பண்ணிக்கலாம். லட்டு கொஞ்சம் நிறைய பண்ணிக்கலாமான்னு பார்க்குறேன். சரிக்கா, அதுவுமே நல்ல ஐடியா தான். அம்மா, சித்தி, இந்தாங்க காஃபி. அம்மாடி குடுமா, அந்த காஃபியை குடிச்சாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். குடு. ம் இந்தாங்க.
அட பரவாயில்லையடா வைஷு, காஃபிலாம் நல்லா போட்டிருக்கியே, புள்ள வந்து நல்லா சமைக்க கத்துக்கிட்டியாட்டிருக்கு. அட நீ வேற வசந்தி, அவளுக்கு காஃபி டீ தவிர வேற ஒன்றும் போட தெரியாது. அதுவே அவங்க அக்கா கூட நின்று நின்று போட கத்துக்கிட்டா. ஆமா சித்தி. அதுக்கு என்னடா கவலையே படாத. உங்க அக்கா கல்யாணமாயி போனதுக்கு அப்புறம் இனிமே அம்மாக்கு துணையா நீ தானே எல்லா வேலையும் பண்ணணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா எல்லாமே கத்துப்ப. ஆமா சித்தி கத்துப்பேன். ஆமா பியூட்டி பார்லர்லாம் எங்கேயும் போகலையா என்ன? அதுவா, அக்கா தான் நாலா நாளையிலேருந்து லீவ் போடுறாள் சித்தி. கண்டிப்பாக அவளை பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போகணும். ஒரே ஒரு ஃபேஷியல் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக்கிங்லாம் பண்ணி வைக்கணும்ல சித்தி. ஆனால் அது ஏற்கனவே புக் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதானம்மா இவ்வளோ நாள் புக் பண்ணாமே இருக்கீங்க, இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ எல்லாருமே புக் பண்ணியிருப்பாங்களே. ஆமாம் சித்தி, அதுதான் யோசனையாக இருக்கு. இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன்னா, அக்காவை ஒரு டைம் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபேஷியல் மட்டும் பண்ணிட்டு அந்த நகை அதெல்லாம் போடுவோம்ல சித்தி, அதெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம் ஏற்கனவே. இருந்தாலும் மேக்கப்க்கு எல்லாமே என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன் சித்தி. ஏன்னா என் ஃப்ரெண்டும் பியூட்டி கோர்ஸ் தான் பண்ணியிருக்கா. ஆனால் என்ன புதுசாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. இருந்தாலுமே நல்லா பண்ணுவா சித்தி. அதான் ஆளுங்க கிடைக்கலன்னா கண்டிப்பாக அவகிட்ட சொல்லி அவளையே வந்து பண்ண வச்சிடலான்னு பார்க்குறேன். அவனா வீட்டுக்கே வந்து செஞ்சு கொடுப்பா சித்தி. அப்படியா? அப்பனா பரவாயில்லம்மா, நல்லது. அதே மாதிரி பண்ணிக்கோ. வெளியே நீ காசு கொடுக்கணும்னாலும் ரொம்ப காசு கொடுக்கணும். ஆனால் உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னீன்னா கண்டிப்பாக உனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பான்ல. ம் ஆமாம் சித்தி.
கார்த்தி. ம் சொல்லுடா மச்சான். கார்த்தி, இப்போவே டைம் மூணே முக்கால் ஆயிடுச்சுடா. இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்கு. என்னடா அனிதா எதுவுமே சொல்லாம இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. ஆமா சூர்யா, எனக்கும் அதான் புரியல. என்ன பண்றது? நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்கும்டா. இல்லைங்கிற பட்சத்துல நாம் அதை ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல்ல. நமக்கு என்ன இரு இருக்கோ அதுதானே கிடைக்கும். சரி வா, எப்படியும் இப்போ கண்டிப்பா ஒரு டீம் மீட்டிங் போட்டு தானே ஆகணும். அந்த டீமை மீட் பண்ணி தானே ஆகணும். போலாமா? ம் சரிடா, வா போலாம்.
அப்பா, உங்களை இப்படி பார்க்கறதுக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்குடா. நாலு மணி ஆயிடுச்சுடா. இப்ப வரையும் அந்த ப்ராஜெக்ட் சப்மிட் ஆகல பத்தியா? எனக்கு தெரியாதாடா? பண்ணவனே நான் தான்டா. நான் பண்ணியிருக்கப்போ உங்களால எப்படிடா அந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியும்? சான்ஸே இல்லை. கண்டிப்பா முடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சுதானே நான் மேனுவலா அதை பண்ணிவிட்டேன். ம், அது அந்த எரரை எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுடா. பண்ண என்னால மட்டும்தான் அதை மாற்ற முடியும். அப்பாடி, நாலு மணி ஆயிடுச்சு. ம் கவலையப்படாதடா சூர்யா. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளைண்ட் கிட்ட இருந்து உனக்கு கால் வரும். வந்து லாஸ் ஆயிடுச்சு, இனிமே எந்த ப்ராஜெக்டும் உங்க கம்பெனிக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. வெயிட் பண்ணு, அதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன்.
ஹம், டேய், உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னையே கூப்பிட்டு வார்ன் பண்ணுவீங்க? நான் யாருன்னு தெரியுமாடா? இப்ப வச்ச நான் உங்களுக்கு ஆப்பு. இது யார் பண்ணாங்கன்னு கூட தெரியாம தலைய பிச்சுக்கிட்டு பண்றீங்கல்ல, எப்படியோடா. ஹம், இந்த ப்ராஜெக்ட் சப்மிட் ஆகல. உங்களுக்கு இனிமே இவ்ளோ பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கவும் கிடைக்காது. எவ்வளோ பெரிய லாஸை ஃபேஸ் பண்றீங்க பாத்தீங்களா? கேட்கவே அப்படியே பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், சீக்கிரமா அந்த கிளைண்ட் ஃபோன் பண்ணி திட்டுவான்னு பார்த்தா ஃபோனும் வரல, இன்னும் எதுவுமே வரல. ம், அந்த அனிதாவை பத்தியா, அவளால முடிக்க முடியலன்னு உடனே இந்த பக்கம் க- எட்டி கூட பார்க்கல. Sir, it's almost four o'clock. நம்மளால ப்ராஜெக்ட் முடிக்க முடியல சார். சாரி சார். அது
சார், அனிதா டீமுக்கு தான் சார் மேஜர் பார்ட் கொடுத்துருந்தோம். பட் அவங்க மேல இருக்க நம்பிக்கையில நீங்களே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணனால கண்டிப்பா அவங்களால ப்ராஜெக்ட் முடிக்க முடியுன்ற நம்பிக்கையில தான் சார் இருக்கிறதுலே மேஜர் பார்ட் அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். பட் அவங்க இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார். ஆ, கடைசி வரையும் அவங்களால முடிக்க முடியவே இல்லை சார். அதுக்கு தான் சார் நான் சொன்னதை நீங்க கேட்டிருக்கணும். இதே வேற டீமுக்கு கொடுத்திருந்தா கண்டிப்பா அந்த டீம் இந்நேரம் அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருப்பாங்க சார். ஆனா அனிதா அனிதாவை நம்பி நீங்க கொடுத்தீங்க, பட் அவங்களால முடிக்க முடியலையே சார். இதுக்கு தான் சார் நான் சொல்றதையும் கொஞ்சம் நீங்க கேட்கணும். பாத்தீங்களா சார், இந்த ப்ராஜெக்ட் அவங்க தான் சப்போர்ட்டிவ் டீம், அவங்க வரவே இல்லை பாத்தீங்களா சார். அவங்களால முடிக்க முடியல, அவங்களால தான் இந்த கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய லாஸ்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு சார். அதனால தான் இந்த மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அவங்ககிட்டயே சொல்லியிருக்கீங்க. பட் அவங்க இன்னும் இங்கே வரல பாருங்க சார். அவங்களுக்கே அவங்க குற்ற உணர்ச்சி உறுத்துது சார். அவங்களால முடிக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும்ல சார். ம், தெரிஞ்சும் நீங்க தான் சார் தேவையில்லாம அவங்க கிட்ட கொடுத்து இப்ப பாருங்க சார், கம்பெனிக்கு ஃபைவ் க்ரோஸ் லாஸ் சார். ஆமா சத்யா, கரெக்டா நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். யார்கிட்ட இந்த ப்ராஜெக்டை கொடுத்திருந்தா சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடிஞ்சிருக்குமோ அவங்க கிட்ட கொடுத்துருக்கணும். தேவையில்லாம வேற யாரையோ நம்பி அவங்க கிட்ட கொடுத்தோம்ல, அதுதான் நாங்க பண்ண எவ்வளவு பெரிய தப்புன்னு எங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ம் இப்பதான் எங்களுக்கு புரியுது, கொடுக்க வேண்டியவங்க கிட்ட கொடுத்திருந்தா முன்னாடியே இந்த ப்ராஜெக்ட் கரெக்டா முடிஞ்சிருக்கும்னு. இப்பதான் சத்யா நீங்க சொல்றதையே எங்க மண்டைக்கு உரைக்குது. என்ன பண்றது, நாங்கெல்லாம் லேட் பிக்கப்பால இருந்திருக்கோம். சார் இப்பவாச்சும் நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சே சார். அதான் நான் சொல்றதை முன்னாடியே கேட்டிருந்தீங்கன்னா கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய லாஸே வந்திருக்காது சார். இப்ப பாத்தீங்களா, தேவையில்லாம அனிதா கிட்ட கொடுத்து அவங்களால முடிக்க முடியாம எவ்வளோ பெரிய லாஸ் சார். இனிமேலாச்சும் யார்கிட்ட கொடுத்தா ஒர்க் பர்ஃபெக்டா முடியுமோ அவங்க கிட்ட கொடுங்க சார். தேவையில்லாம மத்தவங்க கிட்ட கொடுத்து ஹம், இனிமேயாச்சும் பெரிய லாஸ் வராம பாத்துக்கோங்க சார். Because இதெல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு நீங்க தான் சொன்னீங்க. ஏன்னா நீங்க தான் இந்த கம்பெனியோட எம்டி. ஆமா சத்யா, இப்பவாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதே, நாங்க தான் இந்த கம்பெனியோட எம்டிஸ். எம்டி எடுக்கிற முடிவு என்னைக்கும் தப்பா இருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? சார் என்ன சொல்றீங்க புரியல. <laughs> வெயிட் மிஸ்டர் சத்யா, என்னைக்கும் நாங்க எடுக்கிற முடிவு இது வரையும் தப்பா போனதே இல்லை, போகவும் போகாது. யார்கிட்ட இந்த ப்ராஜெக்டை கொடுத்தா கரெக்டா இருக்குமோ அவங்களே வராங்க, திரும்பி பாருங்க. அனிதா.
காலை எழுந்ததும் வேலை, தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தன்னை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று உயர்கிறாள் வானம் போல வானம்.
இப்ப எதுக்கு இவனுங்க சிரிக்கிறாங்க? இந்த ப்ராஜெக்ட் லாஸ் ஆனதுல மண்டை கிண்ட குழம்பிருச்சா என்னன்னு தெரியலையே. அது சரி, இவ்ளோ பெரிய லாஸ்ல வந்துருச்சுன்னா உடனே மனசை தளர விட முடியாதுல்ல, அதான் சிரிச்சு மனசை ஆத்திக்கிறானுங்க போல.
என்ன சத்யா, இவ்ளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க, இப்போ அனிதாவை பார்த்த உடனே வாயே வரல போல. ம் என்ன சார் நீங்க, நம்ம கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய லாஸ் ஆயிருக்கு, அதை பத்தி ஃபீல் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அவங்க வந்த உடனே சிரிச்சிட்டு இருக்கீங்க. என்ன சார் நீங்க? அது என்னன்னா கொஞ்சம் பிளாஷ்பேக் போலாமா? கார்த்தி, இப்படி ப்ராஜெக்ட் முடிக்க முடியாம போகும்னு நம்ம கனவுல கூட நினைக்கலடா. என்னடா பண்ண முடியும்? அதுக்காக அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதை அட்டன் பண்ணாம இருக்க முடியுமா சொல்லு? கண்டிப்பா போய் டீமை பார்த்து தானே ஆகணும். நாம இது யாரையுமே தப்பு சொல்ல முடியாதுடா. அனிதாவும் அவங்களால முடிஞ்ச வரையும் எஃபர்ட் போட்டாங்க. பாவம்டா, அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு? எவ்வளோ எஃபர்ட் போட்டும் இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியலங்கிறப்போ என்னடா பண்ண முடியும்? இது யார் மேலே தப்பு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதுக்காக என்னடா பண்ண முடியும்? வா போய் நம்ம டீமை பார்த்துட்டு கிளம்பலாம்டா மச்சான். எனக்கு மனசே சரியில்லை. நமக்கு வந்த பெரிய ப்ராஜெக்டுடா இது, இப்படி லாஸ் ஆகும்னு கண்டிப்பா நானுமே நினைச்சு பார்க்கலடா. சூர்யா, ஏய் யாரு? அட்டன் பண்ணு. டேய் கிளைண்ட் தான்டா மச்சான், என்னடா சொல்றது? என்ன உண்மையோ அது சொல்லலாம்டா, வேற என்ன பண்றது சொல்லு? அட்டன் பண்ணு. ம் Hello, good evening sir. Hello Karthik, hello Surya, how are you? Yeah sir, we are good. How are you? You know one thing Karthik, today I am very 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 happy. என்னடா அது? Surya, Karthik, really I am very proud of you both. Sir, என்ன கார்த்திக் இன்னுமே புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க? உங்களோட ப்ராஜெக்டை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். சார் சாரி சார், அது ப்ராஜெக்ட் நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பட் what Surya, உங்க ப்ராஜெக்ட் உண்மையாவே சூப்பரா இருக்கு. எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் நீங்க கடைசியா பண்ணிருக்க கான்செப்ட் ரியல்லி வெரி நைஸ். ஒன்னு சொல்லட்டுமா சூர்யா, உங்களோட ப்ராஜெக்ட் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் வரையும் எங்களுக்கு சப்மிட்டே ஆகல. அப்போ வரையும் என்னோட டீம்மேட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க, ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு உங்களுக்கு கொடுத்தேன். அப்போ இருந்து யாருக்குமே பிடிக்கல. ஒரு சின்ன டெவலப்பிங் கம்பெனியில் போய் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்குறோம், அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்களா மாட்டாங்களான்னு எல்லாருக்குமே டவுட் இருந்தது. பட் நான் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்தேன். த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் வரையும் இந்த ப்ராஜெக்ட் வரவே இல்லை. அப்போ வரையும் எல்லாருமே ரொம்ப அப்செட்டாக தான் இருந்தோம். பட் ஷார்ப் ஃபோர் ஓ கிளாக்கு முன்னாடி த்ரீ ஃபிஃப்டி நைன்க்கு உங்கள் ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்துருச்சு. அதுவும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிறைய சேஞ்சஸ் பண்ணி அவ்வளோ சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா? இங்கே இருக்க டீலர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடு. ஏய் சூர்யா, என்ன நடந்திருக்கு? அப்போ அனிதா ப்ராஜெக்ட் முடிச்சு அனுப்பிட்டாங்களா? டேய், எனக்கும் அப்படிதான்டா தோணுது. Hello Surya, Karthik, are you there in call? Yes yes sir.
Yes sir.
Sir, உங்களுக்கு உண்மையாக எங்கள் ப்ராஜெக்ட் பிடிச்சிருக்கா? ஆமாம் கார்த்திக், உண்மையாகவே நாங்கள் டிசைன் பண்ண கொடுத்த அந்த ஆப் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபைனலாக டிசைன் கொடுத்துருக்கீங்க. நாங்கள் கேட்ட டிசைன் வரல, பட் அதை விட பெஸ்ட்டான டிசைன் எங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் பண்ணி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு கார்த்திக். எங்களுக்கு எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைட். உங்களுக்கு ஃபைவ் க்ரோஸ் ப்ராஜெக்ட் கொடுத்தோம், பட் எங்கள் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கனால உங்களுக்கு டபுள் மடங்கு பேமெண்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு டென் க்ரோஸ். What sir? உண்மையா Karthik, I am really very proud of you because நீங்கள் ஒரு சின்ன கம்பெனி இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கிறப்போ இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் முடிக்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்கிறப்ப நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்தேன் கார்த்திக். நீங்கள் ரெண்டு பேரும் என் நம்பிக்கையை காப்பாற்றிட்டீங்க. நான் நினச்சதை எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரியலாக இனிமே கண்டிப்பாக உங்களுக்கு நான் ப்ராஜெக்ட் கொடுக்குறேன்னு சொன்னால் என்னோட டீலர்ஸ் யாரும் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கு தான். நீங்கள் யார்கிட்ட இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட சார்பாக அவங்களுக்கு thanks and appreciation பண்ணிடுங்க, சரியா? இது நான் மெயிலே பண்ணியிருப்பேன், பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தனால தான் கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப super Karthik, Surya, and thank you so much. Thank you sir.
Thank you sir.
டேய் மச்சான் கார்த்தி, ஐயோ எப்படியோ சக்ஸஸ் ஆயிடுச்சுடா. அதுவும் ஃபைவ் க்ரோஸ் ப்ராஃபிட் இல்லடா மச்சான், ten crores. This is unexpected. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா? ஆமாடா, எனக்கும் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு.
What sir, ரியலாவா?
Yes mister Praveen.
Sir உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு sir. Anitha, thank you so much Anitha. கண்டிப்பா எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தான் இருக்கிறதுலே நாங்கள் ரொம்ப கஷ்டமான பார்ட் கொடுத்தோம். அதுவும் அந்த ஃபைனல் பார்ட் சேஞ்சஸ் நீங்க தான் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப super Anitha. Thank you so much Anitha. உங்களால மட்டும்தான் இப்போ நம்ம கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. Really you are great.
என்ன சொல்றானுங்க இவனுங்க? எப்படி இவங்களால முடிக்க முடிஞ்சது? நான் பண்ண மிஸ்டேக்கை கண்டிப்பா கடைசி நிமிஷத்துல சேஞ்ச் பண்ணவே முடியாது. இந்த அனிதா வேற என்னமோ பண்ணியிருக்கா. அப்பனோ அந்த ஃபைனல் பார்ட்ல சேஞ்ச் பண்ணியிருக்கா. இவளால முடிக்க முடியலன்னு அர்ஜென்சிக்கு வேற கோடிங் பண்ணி வேற டிசைன் பண்ணி அனுப்பியிருக்கா. கரெக்ட், அதனால மட்டும்தான் இது சக்சஸ் ஆயிருக்கு. ச்சே, நான் எவ்வளவு பெரிய பிளான் போட்டு எல்லாம் இப்படி ஃபிளாப் ஆயிடுச்சே.
எஸ் அனிதா, கண்டிப்பா உங்களால மட்டும்தான் நமக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. அதுவும் நம்மளை நம்பி ஒரு சின்ன ப்ராஜெக்ட் கூட கொடுக்க யோசிச்சாங்க. ஆனா இப்போ எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா? இதுக்கப்புறமும் நமக்கு நிறைய ப்ராஜெக்ட் கொடுக்கறதா அந்த கிளைண்ட்ஸ் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ரியலி அந்த ஃபைனல் பார்ட் சேஞ்சஸ்ல அவங்கள ரொம்ப ஹாப்பி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks Anitha. நான் உங்களால மட்டும்தான் இந்த கம்பெனிக்கு லாஸ்ல இருந்து ப்ராஃபிட் வந்திருக்கு. எஸ் அனிதா, எங்க நம்பிக்கையை நீங்க காப்பாத்திட்டீங்க.
சார், இதில் நான் மட்டும் பண்ணலையே சார், ரெண்டு டீமோட எல்லாருமே பண்ணியிருக்கோம் சார். பிரவீன் சார் டீமில் ஃபைவ் மெம்பர்ஸ், என்னோட டீமில் ஃபைவ் மெம்பர்ஸ். யாருமே இங்கே தனியாக பண்ணல சார். இதில் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணலனா கூட கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸே ஆயிருக்காது சார். என் டீம் மெம்பர்ஸ் நான் சொன்னன்றதுக்காக லேட் நைட் வரையும் ஒர்க் பண்ணாங்க. மார்னிங் எனக்காக சீக்கிரமாக வந்தாங்க சார். உண்மையாகவே இந்த அப்ரிஷியேஷன் எங்களோட ஹோல் டீமுக்கும் தான் சார் போகும். அவங்க ஹெல்ப் பண்ணலன்னா இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடிஞ்சிருக்காது சார்.
எஸ், கண்டிப்பா அது நான் ஒத்துக்கிறேன். ம், Ashwin, thank you sir. Please, இதில் எங்களோட இது எதுவுமே இல்லை. அனிதா சொன்னதை மட்டும்தான் சார் நாங்கள் செஞ்சோம். ஆனால் ஃபைனல் மினிட்ஸ் வரையும் எங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் முடிக்காம தான் இருந்தது. அப்போ சடனாக பிளான் பண்ணி தான் அனிதா கோடிங்கே சேஞ்ச் பண்ணி வேற மாதிரி ட்ரை பண்ணாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன பயம் இருந்தது சார், கிளைண்ட்க்கு பிடிக்குமோ இல்லையோன்னு. இருந்தாலும் ஃபைனல் மினிட்ஸில் தான் சார் அதை போஸ்ட் பண்ணோம். ஆனால் அவங்க இவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்கன்னு நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல sir. Really we are so happy sir.
Anitha, உண்மையா சொல்றேன், இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆனதுக்கு நீங்களும் உங்க டீமும் தான் காரணம். Because உங்களை மாதிரி நாங்கள் ஒன்றும் லேட் டைமும் ஒர்க் பண்ணல, மார்னிங் சீக்கிரம் வந்தும் ஒர்க் பண்ணல. ஏன் நீங்கெல்லாம் வீட்டுக்கு போய் கூட அதை ஒர்க் பண்ணியிருக்கீங்க. பட் நாங்களாம் வீட்டுக்கு போய் லேப்டாப் கூட எடுக்கல அனிதா. Because எங்களோட பார்ட் ரொம்ப சின்னது, நாங்கள் எதுக்குமே ரிஸ்க்கும் எடுக்கல, அதை பற்றி நாங்கள் யோசிக்கவும் இல்லை. பட் நீங்கள் ஃபுல் ரிஸ்க் எடுத்திருக்கீங்க. ஹோல் நைட் தூங்காம சாப்பிடாம இப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நீ ரியலா உங்களை மாதிரி நாங்கெல்லாம் பண்ணவே முடியாது. உங்களால தான் மட்டும்தான் அனிதா இது நடந்திருக்கு.
என்ன மிஸ்டர் சத்யா, எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க? இவ்வளோ நேரம் முடிக்க முடியலன்னு எவ்வளோ பேசுனீங்க. இப்போ முடிச்சு சக்ஸஸ் ஆச்சு, நமக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு, அதுவும் டபுள் the amount profit வந்திருக்கு. அப்போ கூட எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா எப்படி sir? Stop it Sathya. Really நீங்க இந்த கம்பெனியோட மேனேஜர்னு எங்களால் இப்போ கூட நம்ப முடியல. கம்பெனியோட மேனேஜர் பொறுப்புல இருக்கீங்கன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி ச சரிசமமா பார்க்கணும். பட் உங்ககிட்ட அந்த குவாலிட்டி இல்லை. எத்தனையோ முறை நாங்கள் வார்ன் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி பார்க்காதீங்கன்னு. பட் உங்ககிட்ட உங்களோட பர்சனல் வெஜன்ஸை வச்சுட்டு கம்பெனிக்குள்ள கொண்டு வந்து நிறைய ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
இங்க பாருங்க சத்யா, this is the last warning. அதுவும் எதுக்காக கொடுத்துருக்கோன்னா, இன்னைக்கு நாங்க கொஞ்சம் ஹாப்பியா இருக்கோம், அதனால அதை ஸ்பாயில் பண்ண வேண்டான்னு இதை பத்தி பெருசா பேசாம விடுறோம். ஆனா இதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, சாரி சத்யா, எங்களுக்கு வேற மேனேஜர் இருந்தா பெஸ்டா இருக்கும்னு நாங்க முடிவெடுக்க வேண்டியது வரும். இப்போ கூட உங்களை மேனேஜரா ஏன் வச்சிருக்கோம்னு தெரியுமா? உங்களால எல்லா டீமையும் மேனேஜ் பண்ண முடியுது, ஒர்க்கும் கரெக்ட் டைம்க்கு முன்னாடியே சப்மிட் பண்ண முடியும். உங்ககிட்ட நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு சத்யா, அதே மாதிரி பேட் குவாலிட்டிஸும் நிறைய இருக்கு. அது இப்போதான் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. ஹம், இப்போ கூட உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரே ரீசன் நீங்க பெஸ்டா இருக்கீங்கன்ற ஒரு காரணம், அவ்வளவுதானே தவிர மத்தபடி உங்க கேரக்டர் எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இதே மாதிரி ரிப்பீட் ஆச்சுன்னா you will face the consequences Sathya. Sorry sir, இனிமே அந்த மாதிரி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். Congrats Anitha.
Thank you sir.